வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் நான்கு. அந்த ஹைவேயில் உள்ள விளக்கின் வெளிச்சத்தில் இறுக்கமான தாடையுடன் தன் கூர்மையான கண்களை முன்னே தெரிந்த சாலையில் பதித்து ஸ்டேரிங் சக்கரத்தை இறுகப் பிடித்தபடி வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வந்தான் வர்மன். நீ உன் நேரத்தை வீணடிக்கிற ஆரியன், இது வேலைக்காகாது. நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான், உனக்காக மட்டும்தான் நான் நம்ம ஸ்டேட்டஸுக்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத அந்த வீட்டுக்கு வந்தேன். பார்த்தேன்ல அவங்க நமக்கு கொடுத்த மரியாதைய. இவங்களெல்லாம் நம்பவும் முடியாது. நான் உறுதியா சொல்றேன், உன் காதல அந்த பிடிவாதம் பிடிச்ச நேரோ மைண்டட் ராஜசேகர் சத்தியமா ஏத்துக்க மாட்டார். இந்த பேச்சை இத்தோட விட்டுட்டு வேற உருப்படியான வேலை இருந்தா பாரு என்றான் வர்மா குரலில் எரிச்சலுடன். வர்மாவுக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்திருந்த ஆரியன், அண்ணா அது எப்படி முடியும்? வேதிகா, I love her. நான் அவளை அப்படியெல்லாம் ஈஸியா விட்டுட முடியாது அண்ணா என்றான் ஆரியன் சலிப்பான பார்வையுடன். லவ்வா? சரி சொல்லு, எதுக்கு அவளை நீ விரும்புறேன்னு சொல்ற? எது இழுக்குது ஒன்னு அவகிட்ட? ஹா, அந்த பாலடைஞ்ச வீட்டை பார்த்தா, இல்ல அவங்க மிடில் கிளாஸ் லோக்கல் மென்டாலிட்டிய பார்த்தா? இடியட், டிஸ்கஸ்டிங். ஆரியன், நீ யாரு, உன்னோட பேக்ரவுண்ட் என்னங்கிறத நீ மறந்துடாத என்றான் வர்மா அவன் மனதில் இருந்ததை அப்படியே வெளிப்படுத்தி. கோபத்தில் ஆரியனின் முகம் சிவந்தது. தன் அண்ணனின் குணம் தெரியும்தான். எதிலும் பெர்ஃபெக்ஷன், மரியாதையை எதிர்பார்க்கும் வர்மாவிடம் ஆரியன் இதற்கு மேல் எதிர்பார்க்க முடியாதுதான். அண்ணா, முதல்ல இப்படி பேசுறத நிறுத்து. வேதிகா தான் எனக்கு எல்லாமே. அவங்க வீடு எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவ ரொம்ப நல்ல பொண்ணுன்னா அவங்க அப்பாவை சம்மதிக்க வைக்க நான் இதுக்கு மேல கீழே இறங்கி பேசக்கூட தயாரா இருக்கேன். ஏன் அவர் காலில் கூட விழ தயாரா இருக்கேன். நீ என்ன சொன்னாலும் சரி, என்னோட முடிவு இதுதான். இதுல என்ன மாத்த முயற்சி பண்ணாத அண்ணா. கோபத்தில் குரல் உயர்த்தினான் ஆரியன். வர்மா நம்பிக்கையின்மையில் தலையை அசைத்து மூச்சை இழுத்தபடி, நீ சரியான முட்டாள் ஆரியன். அது எப்படி உன்னால இப்படி சீப்பான ஆளுங்க கிட்ட கீழே இறங்கி போக முடியுது? அவங்க ஒருவேளை பணத்துக்காக நம்ப வச்சு உன்னை ஏமாத்துறவங்களா இருந்தா? வர்மா பேச்சை முடிக்கும் முன் ஆரியன் குறுக்கிட்டான். அண்ணா கொஞ்சம் நிறுத்துறியா? வேதிகா கர்ப்பமா இருக்கா, என்னால, உன் தம்பி இந்த ஆரியனால. போதுமா?
என்றான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடைவெளி விட்டு. ஆரியன் கூறிய வார்த்தைகளை கேட்ட வர்மாவின் கைகள் ஸ்டேரிங் சக்கரத்தில் உறைந்தன. பிரேக்கை வேகமாக அழுத்தியதில் வாகனத்தின் சக்கரங்கள் அந்த தார் சாலையில் இழுபட்டு தரையில் டயர்கள் சறுக்கிய அடையாளங்களை விட்டுச் சென்றன. வேதிகாவின் இல்லத்தில் வர்மா மற்றும் ஆரியன் வந்து சென்ற பின் வேதிகா தன் தாய் தந்தையின் திட்டுதலை வாங்கியபடியே தனது சிறிய அறையில் உள்ள கட்டிலில் குப்புற விழுந்து அழ ஆரம்பித்தாள். அப்போதுதான் வீட்டினுள் நுழைந்த மீனாட்சி தனது கைப்பையை சாப்பாட்டு மேஜையில் வைத்தவள் முகம் களைப்பில் சோர்வாக இருந்தது. ராஜசேகர் பேச ஆரம்பித்தார். மீனா, உன் தங்கச்சி செஞ்சிருக்க காரியம் தெரியுமா? மீனாவுக்கு நடந்ததை பற்றி தெரிந்திருந்த போதும் தெரியாதது போல், என்னாச்சுப்பா என்றாள் கைக்கடிகாரத்தை கலட்டியபடி அசுவாரஸ்யமாக. வேதிகா யாரோ ஒரு பணக்காரனை காதலிக்கிறாளாம். யாரோ என்ன யாரோ, அதான் அவ வேலை பார்க்குற கம்பெனி முதலாளி ஆரியன். அவன் அவன் அண்ணனோட நம்ம வீட்டுக்கு வந்து நேரா பொண்ணு கேட்குறான். நீ உள்ள வரும்போதுதான் பாத்தியே என்ற ராஜசேகரின் குரல் கோபத்துடன் வெளிவந்தது. மீனாட்சியின் உதடுகள் இறுக்கமடைந்தன. ஆனால் அவள் பதில் கூறாமல் அமைதியாக இருந்தாள். ராஜசேகரே தொடர்ந்தார். கூட பிறந்த அக்கா, உனக்கே இன்னும் கல்யாணமாகாத போது சின்ன கழுத, அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். என்கிட்டயே ஆமான்னு சொல்றா. உன்கிட்ட ஏதாவது இதை பத்தி சொன்னாளா? கொஞ்சம் அவளை அதட்டி வைமா. அவரது குரல் ஏமாற்றத்துடன் வெளிவந்தது. தந்தையின் பேச்சை கேட்டபடியே மீனாட்சி எதுவும் பேசாமல் எழுந்து கழிவறைக்குள் சென்றாள். முகத்தை துடைத்தபடி தன் அறைக்குள் நுழைந்தாள் மீனாட்சி. அங்கே கட்டிலில் படுத்து அழுது அழுது சிவந்த முகத்துடன் அக்கா என்றபடி எழுந்து நின்றாள் வேதிகா. அக்கா பிளீஸ்கா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணே என்று வேதிகா கெஞ்சினாள். கண்ணீர் அவள் முகத்தில் வழிந்தோடியது. அறைக்குள் நுழைந்த மீனா வேதிகாவின் முகத்தை பார்க்கவில்லை. உள்ளே நுழைந்ததும் அவள் கைகள் சீப்பை எடுத்து தனது தலைமுடியை அவிழ்த்து சீவிக் கொண்டிருந்தன. வேதிகா, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன், காதல் எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுக்கும் மேல வலிய கொடுக்கும். அந்த வலி உனக்கு வேண்டாம் என்ற மீனாவின் கண்களில் மெல்லிய கண்ணீர் படலம். வேதிகா கண்களில் கண்ணீர் உருள தரையில் முழங்காலிட்டு கதற ஆரம்பித்தாள். அக்கா, என்னால் அவளை மறக்க முடியல. பிளீஸ்கா, நீ சொன்னா மட்டும்தான் அப்பா கேப்பார். தயவு செஞ்சு அப்பா கிட்ட பேசுக்கா.
தலையை பின்னி முடித்து கையில் குங்குமச்சிமிழுடன் திரும்பிய மீனா, வேதிகா, எதுக்கு இவ்வளவு அவசரம்? நான் காலையில உன்கிட்ட அவ்வளோ சொன்ன பிறகும் எதுக்கு இப்போ அவசர அவசரமா அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வச்ச? கொஞ்சம் ஆற போடலாமே என்று மீனாட்சி கூறும் முன் வேதிகா தலையை இடம் வலம் அசைத்து அழுதபடி தரையில் கைகூப்பி, இல்லக்கா, அது முடியாது, அவசரம்தான். ஏன்னா ஏன்னா நான் நான் கர்ப்பமா இருக்கேன்க்கா என்று அழுதபடி கூறினாள். கையில் குங்குமச்சிமிழை வைத்துக் கொண்டு நின்ற மீனாட்சி வேதிகா கூறியதை கேட்டு அதை தரையில் நழுவ விட்டாள். வேதிகாவின் கூற்றில் தள்ளாடிய மீனாட்சி தன்னை சமாளிக்க அவள் விரல்கள் மூலம் தனக்கு பின்னிருந்த டிரெஸ்ஸிங் மேஜையின் விளிம்பை அழுத்தமாக பற்றி கொண்டாள். அவளுடைய கண்கள் வேதிகா கூறியதை கேட்டு அதிர்ச்சியை மட்டும் பிரதிபலிக்கவில்லை. இந்த கதையின் கதாநாயகியான தான் இறுதியாக ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவதையும் உணர்ந்தாள். ஏர் கண்டிஷனிங்கின் மங்கலான பின்னணி ஒளியில் அந்த அலுவலக அறை விசாலமானதாகவும் நவீனமாகவும் வர்மாவைப் போல நேர்த்தியாக ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் காட்சியளித்தது. பெரிதாக வடிவமைக்கப்பட்ட கண்ணாடி மேஜையின் பின்னால் அவனது ரோலிங் சேரில் கை விரல்களை வைத்து அந்த நாற்காலியின் கைப்பிடியில் பொறுமையின்றி வேகமாக தட்டியபடி அமர்ந்திருந்தான் வர்மா. ஆரியன் கூறிய செய்தி அவனை இன்னும் தரையிறக்குவதாக இல்லை. கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்தது அவன் மனம். யாரையும் இலகுவாக நம்பும் நிலையில் அவன் இல்லை. கண்களோ அதீத சிந்தனையில் அங்கும் இங்கும் அசைந்த வண்ணம் இருந்தன. கதவை யாரோ தட்டும் சப்தம் அவன் சிந்தனையை குலைத்தது. Sir, may I come in? மீனாட்சியின் நேர்த்தியான குரலை உணர்ந்து கொண்டதும் வர்மாவின் பதில் கர்ஜனையாக வெளிவந்தது. கெட் இன் என்றான். வர்மா உள்ளே வர அனுமதி கொடுத்ததும் தன் நேர்த்தியான புடவை சரசரக்க கையில் மடிக்கணினியை திறந்தபடி வைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தாள் மீனாட்சி. முகத்தில் எந்த உணர்வையும் வெளிப்படுத்தாமல் அன்றைய நாளுக்கான வேலையை செவ்வனே செய்யும் பொருட்டு குட் மார்னிங் சார் என்றபடி வர்மாவின் மேஜை நோக்கி முன்னேறினாள் அவள். அவள் கூறிய குட் மார்னிங்குக்கு அவன் பதில் குட் மார்னிங் கூறவில்லை. பதிலாக மீனாட்சியை கண்டதும் வர்மாவின் விழிகள் கிட்டத்தட்ட அவளை எரிப்பது போல் பார்த்து வைத்தது. ஆனால் மீனாட்சி தன் நிலையில் இருந்து சற்றும் அசையவில்லை. அவள் வழக்கமான தொனியில் தன் கையில் இருந்த மடிக்கணினியை பார்த்தபடியே அவன் அன்றைய நாளின் அட்டவணையை வாசிக்கத் துவங்கினாள்.
சார், இன்னைக்கு உங்களோட ஸ்கெட்யூல் பத்து மணிக்கு நம்ம புது ப்ராஜெக்ட் லான்ச் சம்பந்தமா டிசைனிங் டீம் கூட மீட்டிங், பன்னெண்டு மணிக்கு முக்கியமான அரசியல் ஆளுங்க கூட lunch, then two o'clock online international meeting in Zoom என்றவள் சாவதானமாக கூறிக்கொண்டே செல்ல அவளது எதையும் வெளிக்காட்டாத நிதானமான பேச்சில் வர்மாவுக்கு கோபம் பன்மடங்கு பெருகியது. கையை உயர்த்தி ஸ்டாப் it என்று தன் சிம்மக் குரலில் கட்டளை பிறப்பித்தான் வர்மா. வர்மாவின் குரலில் திடுக்கிட்ட மீனாட்சியின் கண்கள் மடிக்கணினியிலிருந்து கண்களை உயர்த்தி குழப்பத்துடன் வர்மாவை பார்த்தன. வர்மாவின் கண்களில் தெரிந்த கனல் அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கினாலும் அதை மீனாட்சி வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அவன் கோபக்கண்களை நெஞ்சை நிமிர்த்தி நேராக சந்தித்தாள் மீனாட்சி. வர்மாவின் கண்கள் அவள் கையில் வைத்திருந்த மடிக்கணினியில் பட்டு மீண்டும் அவள் முகத்துக்கு திரும்ப அவன் கூற வருவது புரிந்து மடிக்கணினியை மெதுவாக மூடி தன் மார்போடு சேர்த்து அணைத்தபடி அவன் முகத்தை ஏறிட்டாள் மீனாட்சி. மீனாட்சியின் முகத்தை கூர்ந்து பார்த்தபடியே, என்ன எல்லாம் சாதாரணமா இருக்க மாதிரி நடிக்கிறீங்களா மிஸ் மீனாட்சி என்ற வர்மாவின் குரல் சற்றே கடுமையாக வெளிவந்தது. வர்மாவின் முகத்தை பார்த்தபடியே நிமிர்ந்த தோற்றத்தில், சாரி சார், நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல என்ற மீனாட்சியின் குரலில் எந்த பிசிறும் இல்லை. வர்மா கண்களை சுருக்கியபடி நாற்காலியிலிருந்து மேஜையை நோக்கி வேகமாக முன்னோக்கி சாய்ந்தான். நான் என்ன கேட்கிறேன்னு உனக்கு புரியல? ஹா, are you playing game with me என்றான் ஆழ்ந்த குரலில் அவள் முகத்தை உற்று நோக்கியவாறு. சாரி சார், எந்த ஃபைல்ல என்ன மிஸ்டேக்குன்னு சொன்னீங்கன்னா நான் என்னோட லேப்டாப்பை செக் பண்ணி பார்ப்பேன் என்ற மீனாட்சி அவள் கையில் வைத்திருந்த மடிக்கணினியை சுட்டிக்காட்ட அவள் கூற்றில் வர்மா தன் வறண்ட சிரிப்பை வெளிப்படுத்தி அவன் நாற்காலியின் பின்னே சாய்ந்தவாறு, ஃபைலா? ஹ, பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட ரொம்ப தெளிவாதான் இருக்கீங்க மிஸ் மீனாட்சி என்று மெல்லிய நக்கல் சிரிப்பில் கூறியவன் அடுத்த நொடி முகத்தை இறுக்கி பற்களை கடித்து you cheat என்று முன்னே வந்தவன் கைமுஷ்டி இறுகி அந்த கண்ணாடி மேஜையில் உரக்கத் தட்டியது. அவளை நோக்கி வேகமாக எழுந்தபடியே, சொல்லு, நீயும் உன் தங்கச்சியும் எவ்வளோ நாள் பிளான் போட்டீங்க என் தம்பிய உங்க கைக்குள்ள போட என்றான் பற்களை கடித்தபடி. அவன் கூறிய குற்றச்சாட்டில் மீனாட்சியின் உடல் சற்றே விரைத்து கையில் வைத்திருந்த மடிக்கணினியை இறுகி பிடித்தது. சாரி சார், நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் அந்த அறையில் எங்கோ பார்த்தபடி மீண்டும் தன் சாதாரண குரலில். அவள் பேசி முடிக்கும் முன் அவள் முன் சுட்டு விரல் நீட்டி, பொய் சொல்லாத, I don't like lies என்றான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடைவெளி விட்டு. பின் சலிப்பான குரலில், ஹம், உங்களோட இந்த கேவலமான திட்டத்தை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு என்ன என்ன முட்டாள்னு நினைச்சியா? I am the C E O of this company, you damn it என்றான் தன் நெஞ்சை நிமிர்த்தி பேண்ட் பாக்கெட்டில் கைகளை நுழைத்து கண்களை அவள் மேல் பதித்தபடி. சார், நான் இங்க என் வேலையை செய்ய மட்டும்தான் வந்திருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி வேற எந்த திட்டமும் இல்ல. நான் எதுக்கு உங்களை முட்டாளா நினைக்கணும்? நீங்க என் முதலாளி சார், நான் உங்களுக்கு கீழே வேலை செய்யற தொழிலாளி. நமக்குள்ள அவ்வளவுதான் உறவு. அதுவும் இல்லாம நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்ல, இது என்னுடைய வேலை நேரம். தனிப்பட்ட விஷயங்களை பத்தி ஆபீஸ் டைம்ல பேசக்கூடாதுன்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க என்றாள் நிமிர்வுடன் அவன் கண்களை நேரே பார்த்து. மீனாட்சியின் கூற்றில் கோபம் தெரித்தது வர்மாவுக்கு. பற்களை கடித்து வார்த்தைகளை கடித்து துப்பினான். ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினப்பா மிஸ் மீனாட்சி? வெளியில ஒண்ணுமே தெரியாத நல்லவ மாதிரியும் உள்ள அவ்வளவு விஷத்தையும் வச்சுக்கிட்டு நடிக்கிற உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? உன்னோட மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியை என்கிட்ட காட்டலான்னு நினைக்காத. என் தம்பி ஏமாறலாம், ஆனா நான் என்றவன் ஆள்காட்டி விரலை இடம் வலம் அசைத்து இல்லை என்பது போல் கூற, பேசிக்கொண்டிருக்கும் போதே அலைபேசி ஒலியெழுப்ப சுட்டு விரல் நீட்டி எச்சரித்தபடியே அவளை ஒரு பார்வை பார்த்தபடி அலைபேசி திரையை பார்த்தான் வர்மா. மீனாட்சி அவன் கூறியதை கேட்டு சிறிதும் அசையவில்லை. நிமிர்வாக நின்றாள். அலைபேசி திரையில் ஒளிர்ந்த எண்ணை அட்டன் செய்தவன், yes yes I will be there in five minutes என்றவனின் கடுமையான குரல் அடுத்த நொடி அவன் தொழில்முறை பேச்சு வழக்குக்கு மாறியிருந்தது. அலைபேசியை அணைத்துவிட்டு மீனாட்சிபுரம் திரும்பியவன், இது இதோட முடிஞ்சுதுன்னு நினைச்சு திருப்திப்படாத. இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த கஃபேல நீ இருக்கணும், புரிஞ்சதா என்று கூறிக்கொண்டே அவள் பதிலை எதிர்பாராமல் கதவை நோக்கி நகர்ந்தான் வர்மன். அரைக்கதவின் பிடியில் கை வைத்தபடியே மீனாட்சியை நோக்கி திரும்பியவன் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடியே வெளியேறினான் அவன். வர்மா அங்கிருந்து சென்றவுடன் அத்தனை நேரம் மூச்சை இழுத்து பிடித்தது போல் பெருமூச்சை வெளியேற்றி தன் தோள்களை கீழ் நோக்கி சரித்தாள் பெண்ணவள். வர்மா கூறுவது போல் எந்த திட்டமும் இல்லை அவளுக்கோ அவள் தங்கைக்கோ. மீனாட்சி அவள் தங்கை வேதிகாவை சாதாரணமாகத்தான் வர்மாவின் தம்பி ஆரியன் கம்பெனியில் வேலைக்கு ரெக்கமெண்ட் செய்தாள். இப்படி ஆகும் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை.
மீனாட்சிக்கும் அவள் தங்கையின் இந்த செயலில் துளியும் விருப்பமில்லைதான். அவள் எதிர்பாராத ஒன்று. ஆனால் காலம் அவளை அவள் உறைவிடத்தை நோக்கி தானாக இழுத்துச் செல்கிறது. அதன் பாதையில் அவளும் பயணிக்கிறாள்.